களைகளை அகற்றுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நிலம் முழுவதும் விதைக்கப்பட்ட பிறை முழுமையான பலனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், சாத்தானால் விதைக்கப்படுகிற, சாத்தானால் வைக்கப்படுகிற களைகளை நாம் அகற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பயனற்ற ஏமாற்றுச் சொற்கள் ஒரு களையாய் இருக்கிறது, களவு ஒரு களையாய் இருக்கிறது, கொலை ஒரு கலையாய் இருக்கிறது, விபச்சாரம் ஒரு கலையாய் இருக்கிறது, பொய்யானை இடுவது, பொய் சாட்சி சொல்வது ஒரு கலையாய் இருக்கிறது, சிலை வழிபாடு செய்வது கலையாய் இருக்கிறது, அருவருப்பான காரியங்களை ஆண்டவருக்கு முன்பதாக செய்வது ஒரு கலையாய் இருக்கிறது. எல்லாவற்றும் மேலாக ஆலயமாய நம்மை ஆண்டவர் வந்து வாழாதபடி உலகத்தை ஆளுகை செய்கின்ற போது அந்த ஆலயம், அந்த கோவில் கள்வரின் குகையாய் மாறிவிடுகிறது. அப்பொழுது நம்முடைய வாழ்வு கலையாக மாறுகிறது. ஆகவே இத்தகைய களைகளை அகற்றி முழுமையான பலனை ஆண்டவருக்கு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.